இப்போ நான் பார்க்க போகிறது tenth maths third chapter பயிற்சி மூணு புள்ளி பன்னிரெண்டில் தேர்ட் சம் பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க நமக்கு? ஒரு பேருந்து தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவை சீரான வேகத்தில் கடக்கிறது. அதன் வேகம் பதினைந்து கிலோமீட்டர் பர் மணி அதிகரிக்கப்பட்டால் பயண நேரம் முப்பது நிமிடங்கள் குறைகிறது எனில் பேருந்தின் வேகத்தை கணக்கிடுக. பாருங்கள், இப்போ ஒரு பேருந்து இருக்குது. தொண்ணூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து ஒரே ச சமமான வேகத்தில் போயிட்டுருக்கு. அதோடைய வே அந்த பேருந்தோடைய வேகம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோமீட்டர் பர் மணிக்கு வந்து இன்க்ரீஸ் ஆ இன்க்ரீஸ் ஆகுது. அப்போது நம்ம ட்ராவல் பண்ணுற தூரம் பார்த்திங்கன்னா அரை மணி நேரம், அதாவது முப்பது நிமிடங்கள் குறையுது. அப்படின்னா எந்த ஸ்பீடில் வந்து அந்த அந்த பேருந்து அதாவது போகும் அதனால் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு இந்த கொடுத்துருக்கிற இந்த கிலோமீட்டர் வந்து நம்ம என்ன பண்ணால் வச்சு இருபடி சமன்பாடை உருவாக்கலாம். சரிங்களா? உருவாக்கி அதை சால்வ் பண்ணும்போது நமக்கு பேருந்தின் வேகம் கிடைக்கும். சரிங்களா? இப்போங்க பேருந்தின் வேகம் நமக்கு தெரியாது, அதனால் வந்து நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம். சரிங்களா? எக்ஸ் கிலோமீட்டர் பர் மணி இது நாமளாக எடுத்துக்கிறது தான். சரிங்களா? அப்போது கொஷின் நமக்கு வந்து வேறு என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, பாருங்க, கிலோமீட்டர் கொடுத்துருக்காங்க, பயண நேரம் முப்பது நிமிடங்கள். இப்போ நேரம் அப்படின்னாவே நமக்கு டைம். சரிங்களா? அப்போ இது எப்படி வந்து நம்ம முப்பது நிமிடங்கள் கணக்கிட போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபார்முலா நமக்கு தெரியும். நேரம் ஈக்குவல் தொலைவு டிவைட் பை வேகம். சரிங்களா? இப்போ நேரம் கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம எடுத்து எழுதியாச்சு. நமக்கு தொலைவு தெரியும். எவ்வளோ கொஷின் நமக்கு தொலைவு கொடுத்துருக்காங்களா? எவ்வளவு? தொண்ணூறு கிலோமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இங்கே தொண்ணூறு மென்ஷன் பண்ணிக்கலாமா? டிவைட் பை வேகம். பேருந்தோடைய வேகம் நம்ம என்ன எடுத்திருக்கோம்? எக்ஸ்ன்னு எடுத்திருக்கோம். அப்போது கீழே எக்ஸ்ன்னு வருமா? நேரம் என்ன பண்ண நம்ம டி ஒன்னு எடுத்துக்கலாமா? இதுக்காக டி ஒன் அப்படின்னு எடுக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம கண்டுபிடிக்கிறது நேரம் வந்து டி ஒன் எடுத்திருக்கோம். ரெண்டாவது வந்து பதினஞ்சு கிலோமீட்டர். சரிங்க, ஃபஸ்ட்டு வந்து தொண்ணூறு கிலோமீட்டருக்கு எடுத்திருக்கோம். அண்ட் ரெண்டாவது பதினஞ்சு கிலோமீட்டர் பர் மணி வேகத்தில் வந்து இன்க்ரீஸ் ஆகும் போது பயண நேரம் முப்பது நிமிடம் குறைகிறதுன்னு கொடுத்துருக்காங்களா? அப்போது இது எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பிளாக்ல கொடுத்துக்கோங்க. பதினைந்து கிலோமீட்டர் பர் மணி. இப்போ அதிகரித்ததுக்கப்புறம் எவ்வளவு நேரம் பார்க்கலாமா? அதிகரித்த பின் பேருந்தின் வேகம்.
ஃபஸ்ட்டு கொஷினில் கொடுத்துருக்கிறத வச்சு எழுதணும். அடுத்து இப்போ இன்க்ரீஸ் ஆனதுக்கப்புறம் பதினஞ்சு கிலோ கிலோமீட்டர் பர் மணி வேகம் வந்து அதிகரிச்சிச்சின்னா அதோடைய வேகம் எப்படி இருக்கும்? அப்போது வேகம் ஈக்குவல் என்ன பண்ணுவோம்? ஃபஸ்ட்டு எடுத்துருக்க பேருந்தோடைய வேகத்து கூட இதையும் நம்ம ஆட் பண்ணிப்போம். சரிங்களா? இப்போ பேருந்தின் வேகம் எக்ஸ்ன்னு எடுத்துருக்கோமா? அப்போது எக்ஸு ப்ளஸ்ஸு எத்தனை கிலோமீட்டர்? பதினஞ்சு கிலோமீட்டர் பர் மணிக்கு இன்க்ரீஸ் ஆகுது. அப்போ இங்கே பதினஞ்சு கிலோமீட்டர் பர் மணி. சரிங்களா? இதை ஃபார்முலா படி மாற்றும் போது நேரத்தில் நமக்கு நேரத்துக்கான ஃபார்முலா தெரியும். நேரம் ஈக்குவல் தொலைவு டிவைடட் பை வேகம். இப்போ இங்கே நமக்கு தொலைவு என்ன? சேம் இதே கொஷின் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க தொண்ணூறு டிவைட் பை வேகம் எவ்வளவு? எக்ஸ் ப்ளஸ்ஸு பதினஞ்சு. இங்கே எக்ஸ் ப்ளஸ் பதினஞ்சு எடுத்திருக்கோம், ஆனால் எக்ஸ் ப்ளஸ் பதினஞ்சு. சரிங்களா? முன்ன நம்ம டி ஒன்று எடுத்தோமா, இப்போ இதை டி டூன்னு எடுத்துக்கலாம். அப்புறம் காமா என்ன கொடுத்துருக்காங்க? இந்த இதிலிருந்து இந்த கிலோமீட்டர் ஐ மீன் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, அதில் பதினஞ்சு கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா இன்க்ரீஸ் ஆகும்போது முப்பது நிமிடம் குறைகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன பண்ணணும்? டி ஒன்னுலேருந்து டி டூவை கழிச்சா நமக்கு பாருங்க முப்பது நிமிடங்கள் கிடைக்கிது. சரிங்களா? இப்போது டி ஒன்னோட மதிப்பு என்ன? தொண்ணூறு divide by x minus T டூவோட மதிப்பு என்ன? தொண்ணூறு divide by x plus fifteen. சரிங்களா? ஈக்குவல் இப்போ முப்பது நிமிடம் அரை மணி நேரம்ன்றது நம்ம ஒன் பை டூன்னு எழுதலாமா? அப்போ இங்கே என்ன வரும்? ஒன்று பை இரண்டு மணி நேரம். அரை மணி நேரம் சொல்லும் பார்த்தீங்களா, அதுதான் அரைன்னா ஒன்று பை ரெண்டு. இதுக்கு இதில் வந்து காமா என்ன நம்ம வெளியே எடுக்கலாம்? தொண்ணூறு வெளியே எடுத்துடலாமா? தொண்ணூறை வெளியே எடுத்துகிட்டு கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ தொண்ணூறை வெளியே எடுத்துட்டோம்னா உள்ளே என்ன இருக்கும்? எதுவுமே இல்லை, ஒன்று இருக்கிறதா அர்த்தம். ஒன்று இன்ட்டு தொண்ணூறு தொண்ணூறு டிவைட் பை எக்ஸ் மைனஸ் இங்கே எதுவுமே இல்லை ஒன்று, ஒன்று இன்ட்டு தொண்ணூறு தொண்ணூறு divide by x plus fifteen equal ஒன்று பை இரண்டு. சரிங்களா? இப்போ தொண்ணூறு அப்படியே வந்துடும். இப்போ குறுக்கு பெருக்கல் பண்ணலாமா? கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணும்போது ஒன்று இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் ஃபிஃப்டீன், அப்போ என்ன வரும்? எக்ஸ் ப்ளஸ் ஃபிஃப்டீன் அப்படியே வந்துடும். அடுத்து மைனஸ் அப்படி போட்டுக்கலாம். ஒன்று into x x minus x. சரிங்களா? ஒன்று இன்ட்டு எக்ஸு ப்ளஸ் எக்ஸு, இங்கே மைனஸ் இருக்கா? Plus x into minus, plus into minus minus divide by x into x plus fifteen.
ஈக்குவல் ஒன்று பை இரண்டு. சரிங்களா? Plus x minus x cancel ஆயிரும். மீதி என்ன இருக்குது நமக்கு? தொண்ணூறு இன்ட்டு ஃபிஃப்டீன் டிவைட் பை இந்த எக்ஸை உள்ளே கொண்டு பெருக்கும்போது x into x x square plus x into fifteen fifteen x equal one divide by two. இப்போ என்ன பண்ணலாம்? தொண்ணூறையும் பதினஞ்சும் பெருக்கல் இருக்கா, பெருக்கலாமா? பதினஞ்சு இன்ட்டு ஒன்பது, ஒன்பது இன்ட்டு அஞ்சு நாற்பத்தஞ்சுக்கு அஞ்சு மீதி நாலு, ஓர் ஒன்பது ஒன்பது, ஒன்பது நாலும் பதிமூணு. இங்கே ஒரு ஜீரோ இருக்கா தொண்ணூறுக்கு, இங்கே ஒரு ஜீரோ ஆட் பண்ணிக்கலாம். அப்போ என்ன வரும்? ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது divide by x square plus fifteen x equal one divide by two. இப்போ இங்கே ரெண்டு இங்கே வகுத்தல் இருக்கா, வகுத்தலுக்கு இந்த ரெண்டு ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது பெருக்கல்ல மாறுமா? அதே போல் x square plus fifteen x இங்கே வகுத்தல் இருக்கா, ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது பெருக்கல்ல மாறுமா? மாற்றி எழுதிக்கலாமா? அப்போ ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது வகுத்தலுக்கு ரெண்டு இங்கே வரும்போது பெருக்கல்ல மாறும். அப்போ இன்ட்டு ரெண்டு ஈக்குவல் ஒன்று அப்படியே வந்துடும். Into x square plus fifteen x equal இந்த பக்கம் வரும்போது வகுத்தில் இருக்கிறது பெருக்கல்ல வருமா? அப்போ இங்கே என்னாகும்? X square plus fifteen x. சரிங்களா? இப்போ ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரெண்டையும் பெருக்கணும். பெருக்கும் போது நமக்கு என்ன வரும்? ரெண்டாயிரத்தி எழுநூறுன்னு வருமா? ஈக்குவல் ஒன்றை கொண்டு பெருக்கும் போது சேம் அதே டைம் தான் கிடைக்கும். X square plus fifteen x. இப்போ இங்கே ப்ளஸ்ஸாக இருக்கிற இந்த ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது மைனஸாக மாறுமா? அப்போ இங்கே எதுவுமே இல்லை, zero. Zero equal x square plus fifteen x minus ரெண்டாயிரத்தி எழுநூறு. இதை எப்படி நம்ம மாற்றி எழுதிக்கலாமா? மாற்றி எழுதும் போது அப்படி மாற்றி எழுதிட்டோமா? X square plus fifteen x minus two thousand seven hundred. சரிங்களா? அப்படியே இப்போ இருபடி சமன்பாடு வடிவத்துக்கு மாற்றி எழுதியாச்சு. இதை காரணிப்படுத்திக்கலாமா? இப்போ காரணிப்படுத்த இந்த மாதிரி கொஷினை கொடுத்துட்டாங்கன்னா நீங்கள் இருபடி சமன்பாடு கண்டுபிடிச்சதுக்கப்புறம் காரணிப்படுத்தணுன்றது கிடையாது. காரணியும் படுத்திக்கலாம், இல்லை வர்க்கப்பூர்த்தி முறைப்படி சால்வ் பண்ணிக்கலாம், இல்லை சூத்திரம் ஃபார்முலா பயன்படுத்தி போட்டுக்கலாம். சரிங்களா? அப்புறம் அந்த காரணி தள்ளி போடுறேன். எதுவுமே இல்லை, ஒன்று இருக்கிறது அர்த்தம். ஒன்று இன்ட்டு ரெண்டாயிரத்தி எழுநூறு மைனஸ் இருக்கா? மைனஸ் ரெண்டாயிரத்தி எழுநூறு. என்ன இருக்குது? பதினஞ்சு. பெருக்குனா நமக்கு பாருங்கள் ரெண்டாயிரத்தி எழுநூறு வரணும், கூட்டினால கழிச்சாலும் பதினஞ்சு வரணும். என்ன பண்ணலாம்? அறுபது இன்ட்டு நாற்பத்தஞ்சு போடலாமா? அறுபதையும் நாற்பத்தஞ்சையும் பெருக்கும் போது நமக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறு கிடைக்கும். இங்கே மேலே மைனஸ் இருக்குது, கீழே ப்ளஸ் இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம்? சின்ன நம்பருக்கு மைனஸ் போட்டுக்கலாமா? ப்ளஸ் அறுபது இன்ட்டு மைனஸ் நாற்பத்தஞ்சு, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் அறுபது இன்ட்டு நாற்பத்தஞ்சு ரெண்டாயிரத்தி எழுநூறு. அறுபது மைனஸ் நாற்பத்தஞ்சு கழிச்சா என்ன வரும்? ப்ளஸ் பதினஞ்சு. இப்போ இந்த எக்ஸ் ஸ்கொயரா, இங்கே ஒரு எக்ஸு, கீழே இங்கே ஒரு எக்ஸு. பிரித்து எழுதும் போது இங்கே எப்படி வரும்?
எக்ஸ் ப்ளஸ் அறுபது இன்ட்டு எக்ஸ் மைனஸ் நாற்பத்தி அஞ்சு ஈக்குவல் ஜீரோ. இப்போ ஜீரோ ரெண்டுத்துக்கு பிரித்து சமப்படுத்தும் போது எக்ஸ் ப்ளஸ் அறுபது equal zero comma x minus நாற்பத்தி அஞ்சு ஈக்குவல் ஜீரோ. இந்த ப்ளஸ் அறுபது ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது மைனஸாக மாறுமா? அப்போ எக்ஸ் ஈக்குவல் மைனஸ் அறுபது கம்மா இந்த மைனஸ் நாற்பத்தஞ்சு ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ்ஸாக மாறுமா? அப்போ எக்ஸ் ஈக்குவல் ப்ளஸ் நாற்பத்தஞ்சு. நமக்கு இந்த மைனஸ் வேல்யூ இருக்குது பார்த்தீங்களா? எக்ஸ் ஈக்குவல் அறுபது. இது நமக்கு ஏற்புடையது கிடையாது. பென்சிலில் எழுதிக்கோங்க, மைனஸ் வேல்யூ ஏற்புடையதல்ல. அப்போது த ஃபோர் பேருந்தின் வேகம் நமக்கு எவ்வளோவா இருக்கும்? நாற்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் பர் மணி. சரிங்களா? ஃபைனலாக பிளாக்ல எழுதி எழுதிக்கோங்க.